வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அட்டன் பண்ண போற மாணவர்கள்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்களுக்கு எப்படி வந்து கவுன்சிலிங் நடக்கும்? செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள்னாவே உங்களுக்கே தெரியும், நாலு வருஷம் இலவச கல்வி பிளஸ் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்குது. ஸோ இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல உள்ளவங்க பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதிட்டு நீட்ல வந்து அவங்களுக்கு நினைச்ச மார்க் வந்து வராம இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நீட்ல வேற முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனாவே ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சவங்க தான் இந்த இந்த கேட்டகரியில வர்றாங்க. இவங்கள பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ட்ஸ்ல போய் படிக்கலாம்னு பாக்குறாங்க. ஆர்ட்ஸுக்கு போயிடலாம், எதுக்கு இன்ஜினியரிங் அப்படின்ட்டு போயிடுறாங்க. உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இன்ஜினியரிங்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல சீட்டு கிடைக்கும். நாலு வருஷம் இலவச கல்வி பிளஸ் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும்னா எப்படி எப்படியெல்லாம் நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், கவுன்சிலிங் எப்படி எப்படியெல்லாம் நடக்குங்கிறத இந்த வீடியோல உங்கள்கிட்ட நான் டீட்டெயிலா சொல்றேன். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello D D ஜிஸ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு எப்படி கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா நடக்கும். அது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. அதாவது நம்மளுடைய மாணவர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீட்ல வந்து தோல்வி அடைஞ்சிருக்கலாம், இல்ல வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் நடந்திருக்கலாம். ஆனா வந்து இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இன்ஜினியரிங்ல சீட்டு கிடைப்பது ரொம்ப உறுதியான ஒரு விஷயமா நீங்க பார்க்கலாம். ஏன்னா நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். வருஷ வருஷம் போன வருஷம் கூட இன்ஜினியரிங்ல வந்து ஒரு மூவாயிரம் சீட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வேஸ்டா போயிட்டு இருக்கு. யாருமே அதை யூஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. நீங்க யூஸ் பண்ணிக்கணும்னா அந்த கவுன்சிலிங்கோட எப்படி எப்படியெல்லாம் நடக்கும், எப்படி எப்படியெல்லாம் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வந்தீங்கன்னாவே ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எல்லாரும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கும். எல்லாரும் பண்ற பொதுவான சாய்ஸ் ஃபில்லிங்லயும் நீங்க பண்ணலாம், எல்லாரும் பண்றதுலயும் நீங்க பண்ணலாம். தனிப்பட்ட முறையில நீங்க ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் தனியா பண்ற மாதிரி இருக்கும். தனியானா எப்படி ப்ரோ, எல்லாருக்கும் நடக்கையில நடக்குமா, இல்ல நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களை தனியா கூப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது முதல்ல நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஸ்பெஷல் ரிசர்வேஷன் நடக்கும். யாரு? Sports, ex service man, different abled. இந்த sports, ex service man, different ஏபிள்ல கூட மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க இருப்பாங்க. அப்ப அதுல பொதுவா உள்ளவங்களுக்கும் நடக்கும், உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில ஒரு லிங்க் ஓபன் பண்ணுவாங்க. நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ற போது ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங், இந்த பக்கம் ஒரு லிங்க், இந்த பக்கம் ஒரு லிங்க். எல்லாரும் அட்டன் பண்றதுல நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டால சில இடங்கள்ல பணம் கட்டி போற மாதிரி இருக்கும். இதே நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழுவதும் நாலு வருஷம் இலவசம் பிளஸ் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்குது. இது ரெண்டு.
இதுல எது நீங்க போகணுங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கலாம், உங்களுடைய வாய்ப்பு தான். நீங்க ஜென்ரல்லையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், நீங்க வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணலாம். இது வந்து இப்ப நான் சொன்னது ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃபரெண்ட்லி ஏபிள்ல வரக்கூடிய ஏழு புள்ளி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள். அடுத்து அப்படியே வாங்களே, இதை தள்ளி விட்டுருவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா round one, round two, round three, மூணு ரவுண்டா பிரிச்சுருவாங்க. மூணு ரவுண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரவுண்டு ஒன்னுல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருப்பாங்க, ரவுண்டு டூல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருப்பாங்க, ரவுண்டு த்ரீல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருப்பாங்க. அதாவது ரவுண்டு த்ரீல வந்து ரொம்ப கம்மியான கட் ஆஃப்ல உள்ள மாணவர்கள் கூட செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல இருப்பீங்க. இப்போ ரவுண்டு ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ரவுண்டு ஒன்னு அப்ப யாரு வரப்போறான்னு தெரியல. Round one, round two, round three யார் யாரெல்லாம் வரப்போறாங்கிறத நம்ம ஜூலை பத்தாம் தேதி தான் தெரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க நல்லா நோட் பண்ண வேண்டிய ரவுண்டு ஒன்னு இப்ப நடக்குதுன்னு வச்சுங்களேன் கவுன்சிலிங். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும் ரவுண்டு ஒண்ணுல. இப்போ உதாரணத்துக்கு நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு கட் ஆஃப் வராங்கன்னா அவங்கள பல பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்களும் இருப்பாங்க. அப்ப இப்ப உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங். ஒண்ணு வந்து பணம் கொடுத்து கவர்மெண்ட் கோட்டால போய் போறது. இப்ப கவர்மெண்ட் கோட்டானாவே நீங்க பணம் கொடுத்து தானே போகணும். ஆஹ் அதுல போகும்போது சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு, அப்புறம் போ போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் வேற ஏதாவது முக்கியமான சில ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்கும் கவர்மெண்ட் கோட்டால. இந்த பக்கம் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணா இந்த ஸ்காலர்ஷிப், இந்த பக்கம் பண்ணீங்கன்னா நாலு வருஷம் இலவச கல்வி பிளஸ் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன். ரெண்டு ரெண்டு லிங்க் இருக்கும், ரெண்டு லிங்க் இருக்கும். நீங்க எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ஒன்னு நடக்கையில இப்படிதான் நடக்கும். ரெண்டு லிங்க் இருக்கும். எதுல பண்ணையில உங்களுக்கு எதுல கிடைக்குதோ அதை அதன்படி உங்களுக்கு சீட்டை கொடுத்துருவாங்க. இது ரவுண்ட் ஒன்னு. அப்படியே ரவுண்டு டூக்கு வந்தோம்னு வச்சுங்களேன், ரவுண்டு டூல செவன் பாயிண்ட் ஃபைவ் அவங்களுக்கு பொதுவா பண்ணீங்கன்னா நீங்க வந்து பணம் கொடுத்து கவர்மெண்ட் கோட்டால போற மாதிரி இருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல பண்ணீங்கன்னா நீங்க இலவசமா போய் படிக்கலாம். ரவுண்டு த்ரீல சார் நான் ரொம்ப கம்மியான கட் ஆஃப் நூத்தி நாற்பதுக்கு கீழே தான் வருது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி இருபது, நூத்தி பத்து, வெறும் நூறு கட் ஆஃப் தான் இருக்கு, வெறும் தொண்ணூறு கட் ஆஃப் தான் இருக்கு. நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்தாலுமே உங்களுக்கு சீட்டு உறுதி, கட்டாயமா சீட்டு கிடைக்கும். அதுல நீங்க ரவுண்டு த்ரீல வந்தீங்கன்னா நீங்க பொதுவா ஒரு மாதிரி பண்ணணும், செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒண்ணு பண்ணணும். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைச்சா நீங்க இலவசமா படிக்க முடியும். அதனால நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இந்த வருஷம் வந்து போன வருடத்தை விட இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா போன வருடம் ஒரு பதினோராயிரம் சீட் இருந்துச்சு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல. இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சீட்டாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதனால இந்த வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கு நீட்ல அப்படி போச்சு சார், நான் பாஸ் ஆகல சார் அப்படின்னு சொன்னவங்களும் இங்க வந்து கவலைப்பட தேவையில்ல. நீங்க ஆர்ட்ஸை நோக்கி போகவே தேவையில்ல. ரொம்ப அருமையான ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் நம்ம இன்ஜினியரிங் கோர்ஸ். இன்ஜினியரிங் படிக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு வருஷம் இலவச கல்வி பிளஸ் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் யாரு கொடுப்பா? யாரு கொடுப்பா? நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தெட்டாயிரங்கிறீங்க. அப்படி என்ன சார் நாற்பத்தெட்டாயிரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். அப்ப நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிக்க போனீங்கன்னா ஒரு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நாலு வருஷத்துக்கு எவ்வளவுன்னு கணக்கு பண்ணீங்க, நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு அருமையான திட்டம் உங்களுக்கு கிடைக்குது. கவுன்சிலிங்கை நீங்க தெளிவா அட்டன் பண்ணணும். சாய்ஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதாவது எந்தெந்த காலேஜை நீங்க வைக்கலாம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க பிரைவேட் காலேஜுக்கு போனாலும் நாலு வருஷம் ஃப்ரீ, கவர்மெண்ட் காலேஜுக்கு போனாலும் நாலு வருஷம் ஃப்ரீ. யாராவது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ், பிரைவேட் காலேஜ் எங்கேயுமே பணம் வாங்கக்கூடாது. பணம் வாங்கினாங்கன்னா அந்த கல்லூரியை இழுத்து மூடுவாங்க, இழுத்து மூடிடுவாங்க. அதனால நீங்க கவர்மெண்ட் காலேஜுக்கும் போகலாம், பிரைவேட் காலேஜுக்கும் போகலாம், கவலைப்பட வேணாம். சரியா? இன்னொரு ஒரு முக்கியமான மேட்டர் வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் சீட்டு கிடைக்காதுன்னு நீங்க இருக்காதீங்க. கட்டாயமா எல்லாருக்குமே சீட்டு கிடைக்கும். நாலு வருஷம் இலவச கல்வி உங்களுக்கு உறுதி. இன்னும் இன்னொரு ஒரு பெரிய பெரிய மேட்டர் என்னன்னா, பல மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் இப்ப எம்பிபிஎஸ்லயே சில பேர் வந்து நல்லா நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க எல்லாம் அந்த எம்பிபிஎஸ் படிப்பை நோக்கி போயிடுறாங்க. நீட்லயே சில பேர் நல்லா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல போயிடுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் அக்ரிகல்ச்சர் போயிடுறாங்க, வெட்டினரி போயிடுறாங்க. எது செவன் பாயிண்ட் ஃபைவ்லயே மற்ற இதர படிப்புகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போயிடுறாங்க. அதனால இன்ஜினியரிங் படிப்புல வருஷம் வருஷம் மூவாயிரம் சீட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வேஸ்டா போகுது. கவுன்சிலிங்கை நீங்க பெட்டரா அட்டன் பண்ணி நல்ல கல்லூரியை நீங்க தேர்வு பண்ணலாம். சாய்ஸ் லிஸ்ட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஒரு ஒரு கல்லூரியிலையும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயுமே seven point five reservation seat இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நானூத்தி எண்பத்தெட்டு கல்லூரிகள்னு சொல்றாங்க. அந்த நானூத்தி எண்பத்தெட்டு கல்லூரிகள் எல்லா கல்லூரிகள்லையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருக்கு. அதை எடுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கட்டாயமா நம்ம சேனல் நீங்க தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கான எல்லாமே வந்து டீட்டெயிலான விஷயங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை மட்டும் கரெக்டா பண்ணிட்டீங்கன்னாவே போதும். அதுக்கு நம்ம சேனல்ல அந்த சாய்ஸ் லிஸ்ட்லாம் கொடுக்க போறேன், என்ன மாதிரி காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வைக்கலாம் அப்படிங்கிறது. ஆனா உங்களுக்கு ஒரு சரியான டேட்டா கிடையாது. டேட்டானா நம்ம ஒரு வெப்சைட்டை பார்த்து எதையுமே முடிவு பண்ண முடியாது. போன வருஷம் நீங்க வெப்சைட்டை பார்த்து எனக்கு இந்த கட் ஆஃப்க்கு கிடைச்சிருக்குன்னா நம்ம சொல்ல முடியாது. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வரக்கூடிய கேட்டகரியில இந்த காலேஜ்ல இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும்னு ஒரு டேட்டா கூட கிடையாது. கவர்மெண்ட் அதை சொல்லியிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன். நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல நாலு வருஷம் இன்ஜினியரிங்ல ஃபுல் ஃப்ரீ கிடைக்குமா, அதுவும் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் வேற கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இங்க வந்து நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. பல்வேறு வகையான தகவல்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு நான் சொல்றேன். Thank you very much. Bye bye டெடிஜஸ். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்களை பாருங்க. பாய், thank you.